Hello friends, welcome to SAMAYAL SUPER. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மூக்கடலை சேர்த்து அருமையான சுவையில் குழம்பு எப்படி செய்தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே போல் செய்து பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்புக்கு 200 கிராம் அளவுக்கு மூக்கடலை நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். காலையில் 7 மணிக்கு தான் ஊற வச்சேன் நார்மல் வாட்டரில். இப்போ 12 மணி ஆகுது. 5 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. மூக்கடலையை குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 7 விசில் விட்டு இறக்கிக்கலாம். மூக்கடலை வந்து நல்லா வெந்துடும். நீங்கள் நைட்டே கூட ஊற வச்சு செய்துக்கலாம், காலையிலேயே ஊற வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்கும். நார்மல் வாட்டரில் தாங்க நான் ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து குக்கரை மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீமெல்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மூக்கடலை வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்தால் சரியாக இருக்கும். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி விரலை அழுத்தினோன்னா அழுந்தணும், சரியாக இருக்குது, திட்டமாக வந்திருக்கு. இது அப்படியே இந்த மூக்கடலை இருக்கிற எக்ஸஸ் தண்ணி இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் ரசம் வச்சோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கரில் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயிலும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் சூடாயின்னு இருக்கட்டும். 3 பெரிய வெங்காயம் அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 4-5 பல் பூண்டு வந்து சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வெங்காய தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட தாளிப்பு வெங்காயம் வடகம் இல்லைன்னா கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து இப்போ அரைச்ச வெங்காயம் பூண்டு விழுது இதுள்ள சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது ஓரளவுக்கு வதங்கினதும் கூடவே தக்காளி அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2-3 தக்காளி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது ரெண்டுமே ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே கட் பண்ணி வச்சுருக்க முருங்காயும் கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு முருங்காயும் 3 கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நாட்டுக்காய்கள் சேர்த்து செய்யும் போது இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டுத்தையும் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த காய் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, இது எல்லாமே நீங்கள் சடனாகவே சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கின்னு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு மிக்சி ஜாரில் எடுத்திருக்கேன். திருவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே உடச்சக்கடலை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு நிறைய நிறைய எடுத்து சேர்க்குறேன் மிளகாய்த்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. அரைச்ச விழுது இது உள்ளே சேர்த்துட்டு அடுத்ததாக நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா மூக்கடலையும் இது உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. இது ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட்ஸ் கலந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே தனியாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அடுத்ததாக புளி கரைச்சல் ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருந்தாங்க. அந்த புளி கரைச்சலையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் எல்லாம் கூட அலசிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக புளி கரைச்சிருப்போம் இல்லையா, அந்த தண்ணியும் ரெண்டாவது மூணாவது தண்ணி வரும் இல்லைங்களா, அதையும் இது உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இது உங்களுக்கு தேவையான அளவுக்கு கன்சிஸ்டன்சி, உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு ரொம்ப கெட்டியாக வேணும்னா கம்மியாக தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா இது அப்புறம் 2 விசில் விட்டு இறக்க போகிறோம். அதிகமாக விசில் விட தேவையில்லை, 2 விசில் விட்டால் போதும். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் திட்டமாக வெந்து சரியாக இருக்கும். அதிக விசில் விட்டுட்டிங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் இழைஞ்சிடும், குழம்புல இருக்கிறதே தெரியாது. அதனால் 2 விசில் விட்டால் போதும். பாருங்கள், 2 விசில் விட்டு ஸ்டீமெல்லாம் அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா சூப்பரான மூக்கல்ல முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்கும். ஆற ஆற இன்னும் கொஞ்சம் குழம்பு திக்காகும், சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ், ராகி களி, இட்லி, தோசைக்கெல்லாம் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த குழம்பை இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் வந்து ஒயிட் ரைஸ்க்கு தான் செய்திருக்கேன். இதே குழம்பு தான் நைட் தோசைக்கும் தொட்டுக்கணும். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.